எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ராகுவின் ராகுவின் முக்கியமான காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம ஏழு கிரகங்களுக்கு பருப்பொருள் உள்ள கிரகங்கள், அதாவது கல் மண்ணுமா இருக்கிற எல்லா கிரகங்களுக்கும் நம்ம சொல்லியாச்சு. இந்த ரெண்டு கிரகங்கள் ராகுவும் கேதுவும் சந்திரனின் இரு நில அந்த அந்த இரு நிழல்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறது. ராகு கேதுக்கள் வந்து அந்த நிழல்கள் தான், அதனால தான் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போது இதுக்கு பின்னாடி நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஒரு பாம்பாகவும், பாம்பு தலையை வெட்டிட்டதாகவும், தலை தனியாக, உடல் தனியாக, வால் தனியாக போனதாகவும், ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய காரகத்துவங்கள் அப்படின்னு போனோம்னா, ராகு இன்னொன்று வந்து இதில் இன்னொன்று நம்ம பார்க்கணும். காரகத்துவங்கள் ராகுக்குன்னு சில காரகத்துவங்கள் தனிப்பட்ட முறையில் கொடுத்தாலும் ராகு எப்பவுமே தனிப்பட்ட முறையில் இந்த காரகத்துவங்களை மட்டும் கொடுக்க முடியாது. ஏன்னா ராகு அமரும் இடத்தின் அந்த அந்த இதில் லிஸ்ட்டில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, இப்போ எதுக்காக காரகத்துவங்களை பார்க்குறோம்? நம்ம வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது அதனோட பார்வை அல்லது வந்து ராகு பீடிக்கும்போது எப்படிப்பட்ட பலன் நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறக்காக தான். ஸோ ராகுவை பற்றி பலன் தெரியும்னா ராகு எங்கே உட்காருவாரோ அந்த வீட்டு அதிபதியின் பலனை முதலிலும், அடுத்து பார்க்கும் சேரும் கிரகங்களின் பலன்களையும் எடுத்து செய்ய ஆரம்பிப்பார். ஸோ ராகுக்குன்னு தனி காரகத்துவங்கள் இருந்தாலும் இந்த கலப்பு காரகத்துவங்கள் மட்டுமே நடக்கும். இது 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 தனிப்பட்ட முறையில் இது மட்டும் நடக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நடக்காது. கலந்து தான் நடக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் நடக்கும் ராகு கேதுக்களை பொறுத்தளவுக்கு. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தான் நீங்கள் அந்த காரகத்துவத்தை பார்க்கும்போது பார்க்கணும். இப்போ ராகு நிச்சயம் வந்து ஒரு பாவக்கிரகம் தான். ராகு வந்து ஒரு ஒரு கடுமையான பாவக்கிரகம். சனி ராகு இந்த ரெண்டும் கடுமையான பாவக்கிரகம் பாவக்கிரகங்கள் அப்படின்னா இந்த ரெண்டையும் தான் நம்ம சொல்ல முடியும். இது ரெண்டும் எங்கே சேர்ந்தாலும் அந்த சேர்ற கிரகத்தை வந்து நிச்சயம் பாவத்துவம் அடைய செய்யும். இப்போ ராகு இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராகு யாரோட சேர்றாருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது எந்த நிலையில் சேர்றாங்கிறது முக்கியம். நீச்ச கிரகத்தோடு சேர்கிறாரா, உச்ச கிரகத்தோடு சேர்கிறாரா, இல்லை ஒரு ஒரு நார்மலான நிலைமையில் இருக்கிற கிரகத்தோடு சேர்கிறாராங்கிறது ஒன்று முக்கியம். இன்னொன்று எவ்வளவு தூரத்தில் சே இணைகிறார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். எட்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி அந்த டிகிரி வித்தியாசங்களை பார்க்க போகும்போது, இது மட்டும் இல்லை, ஆக்சுவலி உங்களுக்கு டிகிரி அப்படின்னு சொல்லி பார்க்க போகும்போது ஒவ்வொரு டிகிரிக்கும் விலக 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 அந்த பாதிப்பின் வித்தியாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ராகு வந்து ரா ஒரே டிகிரியில் ராகுவும் குருவும் இணைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரே டிகிரியில் இணைஞ்சிருக்கும்போது நிச்சயம் புத்திர காரகத்துவத்தை பாதிப்பார். அதாவது குருதசை நடக்கும்போது நிச்சயம் புத்திரனை பாதிப்பார், புத்திர காரகத்துவம் இல்லாமல் பண்ணுவார். இந்த மாதிரிலாம் நடக்கும். இதுவே மெதுவாக விலக ஆரம்பிக்க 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 குரு தன்னோட வலுவை மெது கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப பெற்றுக்கொண்டே போய் ஏதா அந்த மற்ற ஆதிபத்திய மற்ற கிரகங்களோட ஆதரவு லக்னாதிபதியோட வலுவெல்லாம் கிடைக்கும்போது இந்த தூரம் இதுகளையெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் அந்த தூரத்தையே கணக்கு போட வேண்டியதாக இருக்கும். ராகு நிச்சயம் அதை கெடுத்துருவாரா இல்லையா அப்படிங்கிறது மற்ற கிரகங்கள் மற்றும் ஆதிபத்தியங்கள் அந்த காரகத்துவம் மற்ற இதுகளையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் லக்னாதிபதியாக முக்கியமாக பார்க்க வேண்டியது லக்னாதிபதி பார்த்துட்டு தான் ராகுவோட நிலையை பற்றி நீங்கள் கொண்டு வர வரணும். ராகு சற்றே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இதுகளையெல்லாம் வச்சுக்கோங்க. பாவ பாவக்கிரகம் அப்படிங்கிறத ஒன்று நிச்சயம் மனசில் வச்சுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராகு போகக்காரகன். இப்போது ராகு தசை நடந்தாலே சுக்கிரனை போலவே சுக்கிரனை போல் இன்னும் ஒரு படி எச்சா நீங்கள் யோசிச்சுக்கோங்களேன். நீங்கள் யோசிச்சுக்கிறக்காக சொல்கிறேன் நான். அந்த அந்த உ போகத்தின் உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது ராகுவாக தான் இருக்கும். இந்த சினிமா தொழில் உச்சத்துக்கு உச்சத்தை அடைவது எந்த ஒரு இதுலேயுமே நீங்கள் வந்து ஒரு தொழிலில் உச்சம் அடைகிறீங்க அப்படின்னா ராகு ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாகி சுபத்துவமாகி ராகு சுபத்துவமாகி இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ராகு கொண்டு போகிற உயரத்துக்கு வேறு எந்த கிரகமுமே கொண்டு போக முடியாது. ஸோ அப்போது போகக்காரகன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உச்சத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகிறது வந்து ராகுவாக தான் இருக்கும். ஓகே, காரகத்துவங்களுக்கு வருவோம். ராகுக்குன்னு சில காரகத்துவங்கள் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் ராகு தனிப்பட்ட முறையில் தன் காரகத்துவங்களை கொடுக்கவே முடியாது. அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு கலப்பு அந்த வரும். ஆனால் வந்து மற்ற கிரகங்களோட சூழ்நிலைக்கு பொ பொறுத்து எது தூக்கலாக வருங்கிறத நம்ம அதில் பார்த்துக்க வேண்டியதான். கீழ் ஜாதிக்காரர் தகுதிக்கு கீழானவருடன் தொடர்பு, இது ஒரு முக்கியமான ஒரு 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 காரகத்துவம். ராகு எங்கேயெல்லாம் இப்போ ஒரு சுக்கிரனோடு ராகு சேர்கிறார் அப்படின்னா தாம்பத்திய சுகம் பாதிக்கப்படுமா இல்லையாங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து அப்படி சுக்கிரன் ஓரளவுக்கு வலுவோடு இருக்கும்போது தனக்கு கீழான பொருளாதாரத்திலேயோ மதம் ஜாதியில்லையோ அல்லது வேறு மதக்காரர்களோட தொடர்பு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இதில் நிறையா இருக்கும் ராகுன்னு வரும்போது. அல்லது வந்து இப்போ டைவர்ஸ் ஆனவங்களோட மேரேஜ் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து அதுகளுக்குள்ளே வருவாங்க. டைவர்ஸ் ஆனவங்கள மேரேஜ் பண்ணுறதை கீழேன்னு சொல்ல வரல, நார்மலுக்கும் மாறுபட்டு அது நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். அடுத்தது நாத்திகம் பேசுறது. நாத்தியம் பேசணும் அப்படின்னா நீங்கள் குரு கம்ப்ளீட்டாக ஆஸ்திகம் பேசுகிறவர். இப்போ ராகு நாத்தியம் பேசுவார். ராகு பீடித்த குரு என்ன பண்ணுவார்? நாத்தியம் பேசுவார். ஸோ நாத்தியம் பேசணும் அப்படின்னா இதில் எகெயின் சுபத்துவம் பாபத்துவத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். ராகு தனித்து இது மேஷம் ரிஷபம் மகரம் அந்த அந்த அவருக்கு தேவையான, அதாவது மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த அஞ்சில் உட்கார்ற ராகு இந்த காரகத்துவங்களை சற்றே தூக்கி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இதில் நிறையா இருக்கும். அது கூட சுபத்துவம் இருக்கணும், அது கூட சேர்ந்த கிரகங்கள், வீடு கொடுத்த கிரகம், இது எல்லாம் சேர்ந்தாலும் பட் இந்த அஞ்சில் உட்காரும்போது ராகு இந்த காரகத்துவங்களை வலுத்து செய்ய பார்ப்பார். நாத்திகம் பேசுறது அது வந்து ராகுவோட ஒரு முக்கியமான இது. அந்நிய மத ஈடுபாடுங்க இது கீழே தான் வரும். நாத்திகம் அல்லது அந்நிய மத ஈடுபாடு அதுவும் இது கீழே தான் வரும். சூதாட்டம், சூதாட்டம் ஒரு முக்கியமான ஒரு இது. இந்த இந்த சூதாட்ட ஆசை வரணும் அப்படின்னா எட்டாம் இடமும் ராகுவும் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சதுன்னா நிச்சயம் சூதாட்டம் உங்களுக்கு பெரிய இதில் போகும். அதுலேயே வந்து லாபம் வர்றதும் நட்டம் வர்றதும் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு லக்னாதிபதி நடக்கிற தசாபுத்தி அந்த எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கா இல்லையா, ராகு சுபத்துவமாக, இதெல்லாம் பொறுத்து. பட் சூதாட்டத்து மேலே ஆர்வம் வர ஆரம்பிக்கும். அயல் தேச பிராணம், ராகு கேதுக்கள் தசை நடந்தால் நிச்சயம் வந்து நீங்கள் உங்களை வெளியே நகத்தை பார்க்கும். ஆக்சுவலி இதில் ஒரு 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 நுணுக்கம் என்ன தெரியுங்களா? ராகுவும் கேதுவும் கெட்டது பண்ணும். உங்கள் வீட்டில் நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்டை விட்டு வெளியே நகர்த்தணும் அப்படின்னா கெட்டது அது. ஸோ அந்த வேலையை நிச்சயம் ராகுவும் கேதுவும் பண்ணுவாங்க. அந்த அதாவது அயல்நாட்டுக்கு அம் அனுப்புகிறாங்கன்னா இப்போ நம்ம அதை சந்தோஷமாக பார்க்குறோம். ஆனால் வெளியே போய் உட்காந்துக்கிறவங்கள கேட்டு பாருங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்கள எவ்வளோ மன உளைச்சலுக்குள்ளே உட்காந்துருப்பாங்கன்னு தெரியும். ஸோ நிச்சயம் அயல் தேசங்கிறதே கெடுதலான ஒரு விஷயம். பாம்பு, பாம்பால் கடிபடுறது, பாம்பை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள். மாற்று மொழி ஆர்வம், அதாவது நீங்கள் மாற்று மொழிகள் நிறைய படிக்கிறவங்களுக்கு ராகு நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். புதன் இருக்கணும், நிச்சயம் ராகுவும் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். தொழில்நுட்ப அறிவு, டெக்னிக்கல், அதாவது அந்த டெக்னாலஜி அப்படிங்கிற ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் உள்ளே போகணுன்னா அந்த நுணுக்கமான வேலைகளை ராகு ஹெல்ப் பண்ணுவார். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல், ஆகா அதாவது அந்த ஏர் சம்மந்தப்பட்டது, இது ஏரோநாட்டிக்ஸ் மாதிரியான அந்த இதுகளுக்கோட சம்மந்தப்பட்ட உரம், பூச்சி மருந்து, இந்த அந்த அந்த இது பார்த்திங்கனால ராகுவோட இது சற்றே கொஞ்சம் டேஞ்சரஸான ஏரியாவாக இருக்கும். அதுகளுக்குள்ளேயெல்லாம் வந்து ராகுவோட இன்வால்மெண்ட்டு எடுத்துகிட்டு போகும். தர்க்கவாதம் பண்ணுறது, புண்படுத்துகிற பேச்சு, சனியும் பண்ணுவார், ராகுவும் பண்ணுவார். இந்த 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 இடத்துல சனி மொடவாதம் பேசுவார், ராகு குத்தி கிளறி அந்த அந்த மாதிரியான இதுகளும் பண்ணுவார். தர்க்கவாதமும் பண்ணுவார். அதாவது ஒரு நாத்திகனாக உட்காந்து நீங்கள் அந்த காரகத்துவத்தை லேசாக கனெக்ட் பண்ணிங்கன்னா தெரியும், நாத்திகன் நாத்திகமாக கடவுள் இல்லைன்னு பேசுகிறவங்க தர்க்கவாதம் பேசுவாங்க இல்லையா, அந்த எங்களுக்குள்ளேயும் போகும். இதில் சுபத்துவம் பாவத்துவத்தை பொறுத்து அவங்க ரொம்ப ஹர்ட்டிங்காக பேசுவாங்களா, அதாவது காயப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்களா இல்லையாங்கிறது அந்த இது இதை பொறுத்து வரும். தாங்க முடியாத வலி, வருத்தம், அதாவது ராகு திசை சற்றே சுபத்துவம் இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு ரண வலையாக இருக்கும். ஏன்டா நம்ம பிறந்தோம், என்ன வாழ்க்கை இதுங்கிற அளவுக்கு அதை கொண்டு போய் விடுறது ராகுவாக தான் இருக்கும்.
மாபெரும் வீரம். அதாவது ராகு கனெக்ட் ஆகி நீங்கள் வீரம்னா செவ்வாய் வீரமான கிரகம் தான். ஆனால் ராகு கனெக்ட் ஆகும்போது ஒவ்வொரு எதுவுமே அந்த ஆம்பிளிஃபை ஆகணுமாங்கல்ல, பெருக்கி பத்தா இருபதா நூறா பெருக்கிறது வந்து ராகு தான். பணமாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், வீரமாக இருக்கலாம், இல்லை பேச்சாக இருக்கலாம், டெக்னிக்கல் அறிவுகளாக இருக்கலாம், எல்லாத்தையும் பல மடங்கு பெருக்கிறவர் ராகு. அது ஒரு ராகுவோட ஒரு முக்கியமான காரகத்துவம். ஸோ இதெல்லாம் வந்து ராகுவோட காரகத்துவங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு உபயோககரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் கேதுவை பற்றி, கடைசி வீடியோவாக கேதுவை பற்றி நம்ம பார்த்துருவோம். நன்றி, வணக்கம்.